அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சண்டிகர் நகரின் மாண்டி என்ற இடத்திலிருந்து காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளும் உங்கள் லோகநாதன். ஓகே, வணக்கம் வணக்கம், இனிய காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
இங்கே வந்த பஸ்ஸு, அதில் bus driver red colour bedsheet போது தூங்கும் காட்சி. இங்கே ஃப்ரெஷ்அப் ஆவதற்காக விட்டிருக்கார்கள். அப்படியே சுற்றி வர சண்டிகர் நகரின் மாண்டியா என்ற இடம். எங்களை பார்த்தோன்னே கழுகு வருது. என்ன காரணம்னு தெரியல. செத்து போன போனோன்னு நினச்சிச்சான்னு தெரியல. கரையிலிருந்து வரும் தண்ணீரினுடைய ஆறு சவுண்டோட போகுது. மணிக்கரா என்ற இடத்திலிருந்து வரும் மலையிலிருந்து வர தண்ணியை ஆறு மாதிரி செல்கிறது. அதுக்காக பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. அந்த தண்ணிலாம் போகுது. டிக்கெட்.